Hi friends, welcome to SM Sivani Kitchen. இன்னைக்கு நம்ம SM Shivani கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா தேங்காய் பால் ஹல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். 1.5 கப் தேங்காய் பால், 1 கப் நாட்டு சர்க்கரை, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைக்க கொஞ்சோண்டு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்குள்ள கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரை மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். பாதாம் முந்திரியை நெய்யில் வறுத்து வச்சிருக்கேன். 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவையும் தேங்காய் பாலையும் நான் கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இது ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேனை வச்சிடலாம். இப்போ நம்ம வெறும் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை 1 கப் நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ 10 நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து 2 ஸ்பூன் நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பாதாம் முந்திரியை நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஹெல்த்தியான தேங்காய் பால் ஹல்வா ரெடி. உங்களுக்கு யாராச்சும் தேங்காய் பால் ஹல்வா பிடிக்கிச்சதா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting SM SIVANI Kitchen. Bye bye.